ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ஆக செல்லவில்லை என்றால் உணர்வின் தன்மை அதே போல இந்த படித்ததற்கும் கேசட்டில் கேட்பதற்கும் இந்த உணர்வலைகள் அதனுடன் ஒன்றி இருக்க வேண்டும். ஆகவே இதை நமக்குள் நமக்குள் விளைந்ததை நாம் ஒரு நெல்லை விளைய வைத்தோம் என்றால் பல நெல்லாக குவித்தால்தான் அது சாப்பாட்டிற்கு உதவும். நாம் அனைவரும் இதை போன்ற இந்த உணர்வின் தன்மை வளர்க்க வேண்டும். ஆக எல்லோருக்கும் இந்த எல்லாமே இந்த புஸ்தகங்கள் பெண்களானாலும் ஆண்களானாலும் இன்று இன்றைக்கு எடுத்துக்கொண்டார்கள். குருவுடைய நிலைகளை காட்டுவதற்கு குருவை மதிப்பதற்கு இன்று சீக்கியர்கள் அவர் எந்த வழிகள் வந்தாரோ அதன் நிலைகள் கொண்டே குருவுடைய பாட நூல்களைத்தான் அவர் குருவாக வைத்து அதன் வழி தனக்குள் மன வலிமை பெற்றார். அந்நிய நாட்டார் படையெடுத்து வரும்போது ஆக தனக்குள் இதனுடைய வலு பெற வேண்டும் என்று ஒருங்கிணைந்து எண்ணங்களை பதிவு செய்து அது குருவாக மதித்து நாட்டை காத்திடும் குருவாக ஆக வைத்தார்கள். இப்படித்தான் சீக்கியர்கள் மதத்தின் அடிப்படையில் நாட்டை காத்திடும் உணர்கொண்டு ஆக அந்த தெளிந்த உணர்கொண்டு குருவாக வைத்து இன்றும் அந்த குரு நிலைகள் வைத்து அது பாடநிலை அவர்களுக்கு அதுதான். இதே போல நாம் மா மகரிஷி ஈஸ்வரபட்டாய குருதேவர் நமக்கு அருளிய அருள் வழிப்படி எம் வழியில் அது வந்தாலும் அந்த குருவின் பற்றின் நிலைகளை நாமக்குள் நிலைப்படுத்த மீண்டும் நிலைப்படுத்த இப்படி சங்கடங்கள் வருவதென்றால் இந்த பொசத்தை ஒரு தரம் திருப்பினால் தன்னை அறிதல் என்ற நிலையும் தனக்குள் இயக்கும் உணர்வின் நிலையை அறியக்கூடிய நிலைகள் வரும். ஆக இதை போல நாம் அடிக்கடி எடுத்து இந்த உணர்வுடைய நிலைகளை நமக்குள் தெரிந்து கொள்ள அனைவரும் இந்த வெளியிட்ட புஸ்தகங்களை மாறாது, அது மறவாது, அது நாம் வைத்துக்கொண்டு காத்து பொக்கிஷமாக வைக்க வேண்டும். மீண்டும் நினைவரும் போதெல்லாம் படிக்க வேண்டும். படித்து விட்டேன் என்று திருப்பி நாம் புஸ்தகமெல்லாம் படிச்சு இந்த இடைவெளியில குறிப்பாட்டு கேட்டு பாருங்க, தெரியாது. படிச்சனுங்க எல்லாம் தெரியுது, திருப்பி சொல்லும் போதுதான் சொன்னது நினைவு வரும். ஆகவே இதை போல நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் இன்றைய கொடுக்கக்கூடிய இந்த பாடநிலைகள் அதை எளிவாக எடுக்கப்படும் போது உங்க நினைவுக்கு வரட்டும். இந்த மகிழ்ச்சியின் அருள்வழிகள் உங்களை வளர வேண்டும் என்பதற்குத்தான் இன்றைய நிலைகள் ஆடிட்டர் விஸ்வநாதன் எல்லோரும் பெற வேண்டும் என்ற அவருடைய இச்சை, அதற்காக வேண்டி அமைத்த உணர்வுகள் நாம் அனைவரும் பருகும் நிலைகள் எனக்கும் சரி உங்களுக்கும் சரி அனைவருக்கும் சரி என்னுடைய உணர்வுகளை பெறும் நிலைகள். இதை போன்று ஒவ்வொருத்தரும் நாம் எண்ணுதல் வேண்டும், எல்லாரும் பெற வேண்டும் என்று எப்படி அன்று கேட்பிக்க எண்ணினாரோ அதே போல கெடுத்த கிடைத்த உணர்வுகள் நமக்குள் நாம் எதை பெற வேண்டும், எல்லோரும் பெற வேண்டும், நாம் சச்சங்கங்கள் ஆக வேண்டும், இணைந்த உணர்வுகள் வளர வேண்டும், இணைந்திட்ட உணர்வு கொண்டு நம்மை நாம் காத்திடும் வலு பெற வேண்டும். சூரியன் எப்படி தனக்குள் மற்ற கோள்களை இணைத்து தன்னை காத்திடும் நிலையாக விளைகின்றதோ இதே போல நாம் விளைய விளைய வைப்பதே மேல்.
அதை வளர வேண்டும் என்ற எண்ணம் ஆடிட்டர் அவர் விஸ்வநாதனுக்கு வந்தது போல நாம் அனைவரும் எல்லோரும் பெற வேண்டும் என்ற நிலைகள் இது பாட நூலாக படித்து ஒவ்வொரு நிலைகளுக்கும் நீங்கள் உங்க உணர்வின் நிலை பாய்ச்சி அவங்க அறியாத இருளை போக்கி பொருள்கான் உணர்வை நீங்கள் விளை செய்ய வேண்டிதான். இங்க வந்துள்ளவர்கள் அதை பெற முடியும், அதை செய்ய முடியும். இன்றும் ஒன்னாம் கிளாஸிலே உட்கார்ந்துட்டு அதனை சந்தேகங்கள் எழுப்பி கேட்டுக்கொண்டு இருந்தால் இவர் என்ன ஆனார், அவர் என்ன ஆனார், நாம் எதுவாக வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை உணர்ந்தோம் என்ற நிலைகள் நாம் வருதலே நல்லது. ஆக நாம் பள்ளியில் போயிட்டு போய் வாத்தியாரிட்ட கேள்வி கேட்க மாதிரிதான் வானம் படித்த மாட்டேங்க இதை சொல்லிக் கொடுத்தாங்களே, இதுல ஏன் இப்படி தப்பு வருது என்னால் அறிய முடியலையே என்ற கேள்வி வினாக்கள் எழுக்க முடியாது. குருவுக்கு முன் இதை நாம் உங்களுக்குள் உணர்த்துவதும் நல்லதே. ஆக உணர்வின் அறிவாக உங்களுக்குள் வளர்த்து அடுத்த கேள்வி நிலையில் வளரும் பருவத்தை நாம் எதனுடைய இணைத்து அந்த உரத்தின் தன்மை நமக்குள் இணைத்திடும் நிலையில் வேண்டும். அதுதான் உங்களை காக்கும், உங்களை அறிதல், தன்னைத்தானே தான் அறிதல் என்ற நிலை. இது ஒருங்கிணைப்பதற்குத்தான் இந்த புதிய பூமி என்ற நிலைகளும் அந்த உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் தொழில் நிலைகள் இருப்பினும் மாற்றங்கள் எவ்வாறு ஏற்படுகின்றது, அப்ப தன்னைத்தான் அறிந்து இணைத்திடும் உணர்வுகள் அங்கே உடைய வேண்டும் என்று சில பெண்கள் பகுதியிலே சில பகுதியிலே நிலைகளும் இதை போல ஓரளவுக்கு இந்த புதிய பூமியில் பெரிய கட்டிடத்தில் வந்தவர்கள் அது எல்லாமே அறிந்து கொண்டார்கள். இந்த பக்கம் இருக்கக்கூடிய இதில் இருக்கப்படும் போது நானா நீயா, நானா நீயா, நானா நீயா என்ற நிலைகளை இன்றும் குறைந்து கொண்டே வருகின்றது. இந்த உணர்வின் தன்மை இதை போல் இதை போலதான் நாம் செயல்படும் இடங்களிலும் பல பல முறைகள் வரும். ஆக குறைகள் காணும், குறைகளை திருத்தும் நிலைகள் நமக்குள் வர வேண்டும். குறைகளை சொல்லிக்கொண்டு இருப்பது அது அழகல்ல. ஆக குறைகளிலிருந்து நீக்க வேண்டும் என்று அவருக்காக வேண்டி நீங்க தியானம் பண்ண வேண்டும். குறைகள் இல்லாத உலகம் இல்லை. குறையை நீக்கும் மார்க்கங்கள் உங்களுக்குள் கொடுத்த பின் அவர்களிருந்து குறைகள் நீக்க வேண்டும் என்று குறையின் உணர்வு உங்களுக்குள் வளராது. ஆக அருஞானி உணர்வை வளர்த்துக் கொண்டு அவர்கள் இந்த நிலைகள் பெற வேண்டும் என்று நம்முடன் இணைந்தவர் யாரோ அவர்கள் அனைத்தும் இந்த நிலைகளை தான் பெற வேண்டும். ஆக நாம் இதில் இணையவில்லை என்றால் இனி எதிலும் நாம் இணைய முடியாது. இதை தன்னைத்தானே அறியவில்லை என்றால் இன்னொன்றில் நாம் இன்னொரு கூட்டு சென்று அறிய போறதில்லை. இன்னொரு காட்டிய நிலைகளிலிருந்து நாம் மாறுவது போறதும் இல்லை. ஆக புதிய நிலைகள் கொண்டு நீங்கள் வளர்ந்தால் உங்களுடைய உணர்வுகளை மற்றவர்களை மாற்றச் செய்யும். அந்த நிலைகள் நீங்கள் அனைவரும் பெற வேண்டும். உலகை காத்திடும் நிலைகள் நீங்க சிறியவர் என்று எண்ண வேண்டாம். ஆக உலகை காத்திடும் நிலைகள் உங்கள் கையிலும் உண்டு. ஆக எண்ணியது எதுவோ உயிர் இயக்கும் வாட்டும். ஆக உணர்வின் தன்மை பெறும் தகுதி குரு அருள் உண்டு. அந்த குரு அருளால் அனைத்தும் பெறும் பாக்கியம் உண்டு. ஆக பெற்ற பாக்கியத்தை நம்முள் வரும் இருளை போக்க முடியும். நம் முன்னூறு இருக்கும் நிலைகளில் இருளை போக்க முடியும். நம் ஆன்மாவில் கலத்து அந்த இருளை அடைய செய்யும் இருளை நீக்க முடியும். இந்த தன்னம்பிக்கை வேண்டும். நீங்கள் நிச்சயம் வளர்வீர்கள்.